தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். மெக்சிகோவில் பேரழிவு வெள்ளம், குறைந்தது நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழப்பு, இருபத்தி ஏழு பேர் மாயம். மெக்சிகோவில் கொட்டி தீர்த்த மழையால் ஏற்பட்ட கடும் வெள்ளப்பெருக்கில் குறைந்தது நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்ததுடன் இருபத்தி ஏழு பேர் இன்னும் காணாமல் போயுள்ளனர் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மெக்சிகோ தேசிய குடிமக்கள் பாதுகாப்பு ஆணையம் வெளியிட்ட அறிக்கையில் இந்த கனமழையால் பல்வேறு மாநிலங்களில் பெரும் வெள்ள சேதம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மெக்சிகோ ஜனாதிபதி குளோடியா ஷெயின்பாம் கூறுகையில், சாலை இணைப்புகளை மீண்டும் திறக்கவும் மக்களுக்கு அவசர உதவிகளை வழங்கவும் அரசாங்க குழுக்கள் அனுப்பப்பட்டுள்ளன என்றார். மேலும் அதிகாரிகள் தெரிவித்ததாவது, மலைச்சரிவுகளில் நிலச்சரிவுகள் ஏற்படும் அபாயமும் ஆறுகள் நிரம்பி வழிவதன் காரணமாக நிலைமை மேலும் மோசமடையக்கூடும் என எச்சரித்துள்ளனர். தற்போதும் பல பகுதிகளில் கனமழை தொடர்வதால் சாலைகள், வீதிகள் மற்றும் வீடுகள் நீரில் மூழ்கியுள்ளன.